Arulmigu Devanathaperumal (யோக ஹயக்ரீவர்) திருக்கோயில் செட்டி புண்ணியம். மூலவர் வரதராஜ பெருமாள். ஊர் செட்டி புண்ணியம், மாவட்டம் காஞ்சிபுரம், மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு: இத்தலத்தில் உற்சவரான யோக ஹயக்ரீவர் நான்கு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்திய பூர்வமான யோக நிலையில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். திறக்கும் நேரம்: இக்கோயில் பக்தர்களின் தரிசனத்திற்காக காலை காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை: பக்தர்கள் கல்வி தடை நீங்கவும், ஞாபக சக்தி பெருகவும், தேர்வில் வெற்றியடையவும், அத்துடன் திருமண வரம் மற்றும் வியாபார வளர்ச்சிக்காகவும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். நேர்த்திக்கடன் வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இங்குள்ள யோக ஹயக்ரீவருக்கு திருமஞ்சனம் செய்வித்தும், வஸ்திரம் அணிவித்தும், துளசியால் அர்ச்சனை செய்தும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தலப்பெருமை: கல்விக்கு அதிபதியான இத்தலத்தில் மாணவர்கள் தங்கள் பேனாக்களை ஹயக்ரீவர் பாதத்தில் வைத்து வழிபடுவதும், இங்குள்ள ராமர் சிலையில் திருஷ்டி ரட்சை கட்டப்பட்டிருப்பதும் சிறப்பாகும். தல வரலாறு: சுமார் நானூறு ஆண்டுகள் பழமையான இக்கோயிலில் வரதராஜ பெருமாள் மூலவராகவும், ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு இல் திருவகிந்தபுரத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட தேவநாதர் யோக ஹயக்ரீவர் உற்சவர்களாகவும் அருள்பாலிக்கின்றனர்.